This video sponsor by buymote. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைக்கும். மேலும் இவங்க நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லார்ட்டையும் காமனாக எல்லாருமே பொதுவாக வச்சுருக்கிற ஆதார் கார்டு. ஸோ அந்த ஆதார் கார்டை எப்படி நம்மளே நம்மளோட மொபைலில் Download பண்ணி வச்சுக்கிறோங்கிறது பார்க்கலாம். ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணியாச்சு. கூகுள் குரோமில் ஆதார் கார்டு Download அப்படின்னு போடுங்க. ஸோ அப்படி பண்ண உடனே நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், get Aadhaar unique identification authority of India அப்படின்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ண உடனே நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா புக் அண்ட் அப்பாயின்மெண்ட், அப்புறம் செக் ஸ்டேட்டஸ், Download ஆதார், அந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மகிட்ட ஆல்ரெடி ஆதார் கார்டு இருக்கிறதுனால நம்ம வந்து இப்போ ஆதார் கார்டை எப்படி Download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதில் கிளிக் பண்ணிக்கலாம். இதில் கிளிக் பண்ண உடனே நம்மளோட ஆதார் கார்டு நம்பர் கேட்பாங்க. ஸோ உங்கள் ஆதார் கார்டை வந்து நீங்கள் ரெடி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஆதார் கார்டு நம்பரை இப்போ நம்ம டைப் பண்ணலாம். இப்போ ஆதார் நம்பர் டைப் பண்ணியாச்சு. இப்போ கேப்சா டைப் பண்ணலாம். ஸோ நம்ம எந்த ரிஜிஸ்டர் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ சென்ட் ஓடிபி கொடுத்துடலாம்.
நானும் எவ்வளோ நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறது.
ஓடிபி கொடுத்துட்டு வெரிஃபை டவுன்லோட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஆதார் கார்டு வந்து Download ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு வந்து நமக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. என்ன பாஸ்வேர்டு அப்படின்னா, நம்ம பேரில் மொதல் 4 எழுத்து ப்ளஸ் நம்மளோட டேட் ஆஃப் பர்த் இயரு, மொத்தம் வந்து நமக்கு 8 ஆல்ஃபபெட் வரும். ஸோ நம்ம வந்து இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாமே கேப்ஸில் தான் கொடுக்கணும். ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இதான் நம்மளோட ஆதார் கார்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போது ஒரு சிலருக்கு வந்து இந்த ஆதார் கார்டை வந்து நம்ம வச்சுருப்போம். ஆனால் ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி நமக்கு பாஸ்வேர்டு கேட்டு கேட்டு நமக்கு ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஸோ அந்த பாஸ்வேர்டையும் நம்ம எப்படி ரிமூவ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ புதுசாக ஒரு டேப் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு நமக்கு வந்து ஆதார் கார்டு இப்போ பிடிஎஃபாக கிடச்சிருக்கு. So PDF password remover, PDF password remover அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், unlock PDF files remove PDF password அப்படின்னு சொல்லி வரும். இது நீங்கள் ஆதார் கார்டுன்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு பாஸ்வேர்டு ப்ரொடக்ட் பண்ண ஃபைலையும் அதோட பாஸ்வேர்டு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கிளிக் பண்ணிக்கலாம். இதில் போய் இப்போ நம்மளோட PDF file, அதாவது நம்ம Download பண்ணி வச்ச ஆதார், அந்த பாஸ்வேர்டு போட்டு ப்ரொடக்ஷனில் நம்ம Download பண்ண ஆதாரை இதில் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ செலக்ட் PDF கேட்குறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போதைக்கு நம்ம Download பண்ணது. ஸோ இ ஆதார்னு இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ அன்லாக் PDF, அதாவது நம்ம இப்போ அன்லாக் பண்ணால் மட்டும்தான் அதை வந்து நமக்கு பாஸ்வேர்டை ரிமூவ் பண்ணி கொடுப்பாங்க. அன்லாக்கிங் PDF அது லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்மளோட பாஸ்வேர்டு, நம்ம ஆதார் கார்டு Download பண்ணும்போது அந்த இடத்துல நமக்கு சொல்லியிருப்போம், அதாவது நம்ம பேரோட மொதல் 4 எழுத்து, அதுக்கப்புறம் நம்ம date of birth year. So பேரோட மொதல் 4 எழுத்து, அப்புறம் டேட் ஆஃப் பர்த். ஆதார் கார்டில் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சிலருக்கு இனிஷியல் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஸ்பேஸ் அந்த மாதிரிலாம் விட்டு வரும். ஸோ நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ண வேண்டாம். இனிஷியல் போட்டுட்டு டாட் வச்சுட்டு அந்த மொதல் 3 எழுத்து அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இப்போ Download அன்லாக் பிடிஎஃப்னு கேட்கும். ஸோ நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு PDF வந்து Download ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட ஆதார் கார்டு வந்து பாஸ்வேர்டு இல்லாமல் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ அதே நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஃபைல் மேனேஜரில் போயிட்டு இந்த ஆதார் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா பாஸ்வேர்டு இருக்கும். ஸோ இதை நம்ம இப்போ ரெடி பண்ணது வந்து இந்த பாஸ்வேர்டு, இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு Download பண்ணது, இது நம்ம ரெண்டாவது Download பண்ணது. ஸோ கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே.